வாங்க, ப்ரான் வித் பொட்டேட்டோ வச்சு SR சமையலில் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் இதுதான். ஒரு பேன் வச்சு இல்லை கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நிறைய எண்ணெய் வேணும்னா நிறைய ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றினா உடம்புக்கு கேடு. அதனால் ஒரு அளவு பார்த்து ஊற்றிக்கிறது நமக்கு சிறந்தது. அளவாக ஊற்றி சமைச்சு சாப்பிட்டோன்னா என்றைக்கும் ஆரோக்கியமாக இருக்கலாம். எண்ணெய் சுட்டுருச்சுன்னா தேவையான அளவு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து போட்டுடணும். 2 வெங்காயம் போதுமானது. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு அதுக்கு முன்னால் வெங்காயம் வதங்க முன்னால் எறாவை போட்டுறக்கூடாது. வெங்காயம் முழிச்சிட்டு முழிச்சிட்டு ஒரு மாதிரி வேகாமல் நிற்கும். அதனால் வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரையும் வெயிட் பண்ணி நல்லா வசங்க விட்டு அதுக்கப்புறம் எறாவை போடணும். எறாவை தலையோடு போடுறதும் சிறந்தது தான், நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. தலை வேண்டாம் அப்படின்னா தலையை எடுத்துகிட்டு நீங்கள் வெறும் எறாவோட க்ளீன் பண்ணி போடலாம். இப்போ நான் ஒரு 1/4 கிலோ எறா இருக்கும் போட்டிருக்கேன். அதில் கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அதை கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடணும். எறாவை போட்டவுடனே உப்பு சேர்த்துடணும். உப்பு சேர்த்து கிளறி விட்டுட்டு இஞ்சி பூண்டு எப்போவுமே நடுவில் கொஞ்சம் லைட்டாக ஆயில் இருக்க இடத்துல போட்டு லைட்டாக வசக்கி விட்டுட்டு அது மேலே இந்த இதெல்லாம் பொருளெல்லாம் போட்டோம்ல அதெல்லாம் தூக்கி மேலே போட்டுட்டு லைட்டாக வசக்கணுன்னா அந்த பச்சை வாசனை வந்து வரவே வராது. இது ஒரு ட்ரிக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எப்போவுமே எந்த குழம்புலையும் இஞ்சி பூண்டுடைய வாசனை வந்து அதோடைய பச்சை வாசனை வெளியில் வராத, நல்லா வசக்கி நல்ல டேஸ்டியான வாசனை வெளியே வரும். அது நல்லா எறா வந்து நல்லா சுருண்டு சுருண்டு நல்லா நல்லா பாயில் ஆன உடனேயும் உருளைக்கிழங்கு கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை அது கூட சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி வச்சோம்னா அந்த உருளைக்கிழங்குலேயும் சூடு ஏறிட்ட உடனேயும் சீக்கிரமாக வேகும். அப்போ தான் நம்ம தக்காளி வந்து போடும்போது அந்த சில்னஸ் ஆகிடும்ல, அதனால் அந்த சூடு ஏற விடணும். கொஞ்சம் நேரம் அதுவும் வதங்கி இதான உடனேயும் தக்காளியை போடணும். தக்காளியை போட்டு எல்லாத்தையும் ஒன்றா நடுவில் போட்டு மேலே இந்த கிழங்கெல்லாம் தூக்கி மேலே உள்ள அப்படியே மூடின மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அதையும் வச்சோன்னா அதுவும் நல்லா மசிஞ்சு ஒரு கிரேவி மாதிரி வரும். அது வரையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி மூடி போட்டு அப்பப்போ எடுத்து பார்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றலை பாருங்கள், அதனால் வந்து அது தட்டுன்னு தீ பிடிக்கிறதுக்கு, அதாவது அடியில் பிடிச்சிக்கும். ஸ்டெயின் ஆகிடுச்சுன்னா கஷ்டம் நம்ம கிண்டி விட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் வந்து முன்னாலேயே எடுத்து திறந்து பார்த்துட்டு மூடி வச்சிடணும். மறுபடியும் தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். அப்புறம் சும்மா அது அடி பிடிக்காத அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ காரம் தேவையோ, பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன். காரம் வந்து நீங்கள் எவ்வளோ ஜாஸ்தி வேணும்னா ஜாஸ்தி போட்டுக்கோங்க. நான் வந்து போட்டிருக்கிறது 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன், எங்களுக்கு தேவையான அளவுக்கு. நீங்கள் வேணும்னா ஜாஸ்தியே கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு 2 பச்சை மிளகாவையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக அந்த அடி பிடிக்காமல் அடியில் கருகிடாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மூடி போட்டு வைக்கணும். அப்பப்போ எடுத்து பார்த்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். எந்த ஸ்டவ்வில் வச்சாலும் சரி அடியில் பிடிக்கும். கொஞ்சம் நம்ம அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொத்தமல்லி கருவேப்பிலையை என்கிட்ட இல்லை, அதனால் நான் அதை சேர்க்கலை. நீங்கள் வந்து வச்சுருந்தீங்கன்னா அதை மேலே தூவி விட்டு பரிமாற வேண்டியது தான். நம்ம எவரா வித்து பொட்டேட்டோ ரெடி. சாப்பிடலாம் வாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.